Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்.
ஸோ நம்ம வந்து வாராகியை பற்றி நம்ம நிகழ்ச்சிகளில் நிறைய பேசியிருக்கோம். அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, வாராகியை வழிபடுவ முறைகளும் பற்றியும் வாராகியை வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து வாராகி அம்பாள் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னென்ன வாராகி அம்பாள்லாம் இருக்காங்க? வந்து ஸ்வர்ண வாராகியை பற்றி சொல்லியிருக்கீங்க, மகா வாராகி, இந்த மாதிரி என்னென்ன வாராகி அம்பாள்லாம் இருக்காங்க?
டெஃபினட்டாக முதல்ல வாராகி அப்படின்னும்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் யாருமே நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து என் அன்பான குடும்பத்தார்கள், அது Puthuyugam குடும்பத்தார்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே பயப்படக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம டூ தௌசண்ட் நைன்டீன்லேன்னு சொல்கிறோம். ஏன் நம்ம அந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, வாராகியோட தன்மை வந்து பராக்கிரமமாக இருக்கும். பராக்கிரமமாக இருக்கும்னா எதுக்கு இப்போ யாருக்கு பராக்கிரமமாக இருக்கும் அப்படின்னா, தீய வினைகளுக்கும் தீய சக்திகளுக்கும் அதே மாதிரி தீயவர்களுக்கு தான் வாராகி வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பாளே ஒழிஞ்சு, ஆனால் நம்மளை மாதிரி அடியாருக்கும் அடியாராக இருக்கக்கூடிய, அடியாருக்கும் அடியார்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க நான் வாராகி உபாசகர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களெல்லாம் பணிவாக உங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, உபாசனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நேம அனுஷ்டானம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த நேம அனுஷ்டானம்னா என்ன? அம்பாள் எழுந்துக்கும் போது நாலரை மணிக்கு எழுந்துக்கணும்னா எழுந்துக்கணும். வெளியெல்லாம் காஃபிலாம் குடிக்கக்கூடாது, தேவையில்லாத இடக்கெல்லாம் போகக்கூடாது, தேவையில்லாமல் விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. பண்ணும்போது என்ன ஆகிடும்? உபாசனை உபா இப்போ யாரெல்லாம் பாருங்கள், யாராவது அவங்களுக்கு என்னென்ன அதை அது சப்ஜெக்டே இல்லைனாலும் நான் இந்த உபாசகர் அந்த உபாசகர் உபாசகர்னு போயிட்டா நேம அனுஷ்டானங்கள் ஜாஸ்தி. அடியாராக இருந்துடுறது. அடியார்னா என்ன? பக்தர் பக்தை. இந்த மாதிரி லெவலில் நீங்கள் போயிட்டீங்கன்னா வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களோட லைஃப்பில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. சில பேர் உங்களை பார்த்து பயமுறுத்துவாங்க, வாராகியை கும்பிடாதீங்க, வாராகி அப்படி தெய்வம், வாராகி, அதெல்லாம் பொய்யுங்க. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் ஹம்பக்கு பொய்.
சரியா? அதனால் அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது பிள்ளையாராக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, வாராகியாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமும் மனுஷனை ஒன்றும் செய்யாது. சரிங்களா? அப்படிங்கும்போது தெய்வ வழிபாடுகள் வந்து ஒவ்வொரு தெய்வத்தோட சக்தியை நம்ம உணர்ந்துக்கணும். அந்த சக்தியை உணரும் போது அம்பாள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவான்றதை தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம பதினெட்டாம் தேதி வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித முறைப்படி ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அதே மாதிரி பதினாலாம் தேதி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி திருக்கணித முறைப்படி நம்ம குரு பெயர்ச்சி ஆகுது. அதனால நம்மளுடைய மகாவராகி பீடமான நம்ம கோவில்பட்டி, சாத்தூர் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நம்ம மகாவராகி பீடத்தில் வச்சு நம்ம குரு பெயர்ச்சியை ஒட்டியும், அதே மாதிரி அன்றைக்கி ஆகக்கூடிய ராகுகேது பெயர்ச்சியை ஒட்டியும் வெகு விமர்சையாக அங்கே பூஜைகள், ஆராதனைகள், ஹோமங்கள், அதே மாதிரி அன்னதானங்கள், அதே மாதிரி நம்மளுடைய அன்பார்ந்த குடும்பத்தார்கள், நம்ம Puthuyugam குடும்பத்தார்கள் எப்பயுமே இருக்கக்கூடிய நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம தென் மாவட்டமும் சரி, நம்ம கொங்கு மண்டலத்திலையும் நமக்கு ஃபாலோயர்ஸ் ஜாஸ்திங்கிறது அடிப்படையில் நம்ம மதுரையிலேருந்து நம்ம தூத்துக்குடி வரைக்கும் இருக்கக்கூடிய எனது அன்பார்ந்த ஃபாலோயர்ஸ் எல்லாருமே அந்த டயத்தில் வந்து கலந்துக்கோங்க. நம்மளோட அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கோங்க. அம்பாளோட பரிபூர்ண கடாட்சத்தை பெற்றுக்கோங்க. அங்கே மகாவராகி ஸ்வரூபமாக தான் அம்பாள் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ யாராவது அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்படக்கூடிய, இதுக்கெல்லாம் கலந்துக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் காசுலாம் கிடையாதுங்க. அதனால் எவ்வளோ காசுன்னு சொல்லி யாரும் அங்கே ஃபோனில் கேட்க வேண்டாம். கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு eight double one zero eight double three triple zero, eight double one zero nine double three triple zero call பண்ணுங்கள். கால் பண்ணி முன்பதிவு மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன் முன்பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ப்ராப்பராக நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கும் உங்களுக்கு ஃபுட்ஸை ரெடி பண்ண பண்ணுறதுக்கு, உங்களுக்கு மரியாதை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த பிரசாதங்கள் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்காக நம்ம அதையும் ரெடி பண்ணிடுவோம். அதோட தகவல்கள் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய தகவல்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க நண்பர்களே.
ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டும் நீங்கள் மக்களுக்காக ஏற்பாடு பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பர்சனலாக வந்து மனசில் வச்சுட்டு பண்ணுவீங்க. இந்த ஈவெண்ட் வந்து நீங்கள் என்ன மோட்டிவ் வச்சுருக்கீங்க சார்?
அதாவது நான் அந்த இதுக்கு வந்ததே வந்து என்னை க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறதுன்னா, நம்ம ஒரு இந்த மாதிரி தர்மங்கள் வந்து எல்லாருக்கும் போகணுங்கிறது தான் இன்டென்ஷனுங்க. இப்போ நான் ஜாதகத்துக்கு காசு வாங்கக்கூடிய அமைப்பும் சரி, இது எல்லாமே எங்கே போகுது அப்படின்னா, என்கிட்ட எத்தனையோ என்ன சொல்கிறது முடியாத அவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேரை படிக்க வைக்கிறோம், செய்கிறோம். ஸோ இதுக்கு வந்ததுக்கே காரணமே என்னென்னா, சேனலுக்கு வந்ததுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அவங்களுக்கும் தெரியும், இங்கே நான் வந்துட்டு இருக்கிற க்ளோஸாக இருக்கவங்களுக்கும் தெரியும். இந்த இது வந்து நல்ல காரியங்களுக்கு, நம்ம ஒரு நல்ல விஷயங்களுக்கு தேவையும் ஒரு ப்ரொமோஷன்ஸ் தேவைப்படுதுன்றதுக்காக தான் நம்ம இந்த இதுக்கு வரோம். அதே மாதிரி தான் இந்த வாராகி இதெல்லாம் வரும்போது என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கும்போது இதனால் பயனடைந்த எத்தனையோ பேர் இருப்பீங்க, வாராகியோட சக்தியை உணர்ந்தவங்களும் இருப்பீங்க, அடியேனும் அன்றாட வாழ்க்கையில் உணர்ந்துட்டு இருக்கோம். அப்போ நீங்களும் வந்து அந்த பயனை அடையும் பொழுது மகாவராகிங்கிறது சாதாரண தெய்வம் இல்லைங்க. அப்படிங்கும்போது அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதாவது தேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட தேனை ருசித்து பார்த்தா தான் தெரியும் தேன்னா என்னன்னு. அந்த மாதிரி மகாவராகி யார் அப்படின்னா, தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடித்தந்த நம்ம ராஜராஜ சோழன், ராஜராஜ சோழன் ஐயாவுக்கு நம்மளுடைய கருவூரார் சித்தர் நம்ம முதல்ல எங்கே போகிறார்? நம்ம ரொம்ப அகத்திய சித்தர்கிட்ட போகிறார். போயிட்டு நீங்கள் தான் வந்து எனக்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, இல்லை என்னுடைய சிஷ்யனான நீ கருவூராரை போய் பாரப்பா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த காலங்களில் நேராகவே சித்தர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து பண்ணும்போது அகத்தியர் சித்தரோட ஆசீர்வாதத்தோட கருவூரார் சித்தர் நம்மளுடைய ராஜராஜ சோழன் ஐயாவுக்கு சொன்ன அற்புதமான தெய்வமே மகாவராகியாகும். அப்போ அந்த மகாவராகின்னு சொல்லும் போது மேடம் முன்னாடியே கேட்ட மாதிரி இதில் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தசமரூபம்னு சொல்லப்படுது. மகாவராகியில் வந்து பார்த்திங்க மகாவராகிங்கிறது எல்லா வாராகிக்குமே மூத்தவ மூத்தவள் மூத்தவள்னா நீங்கள் அதை பாசமாக எடுத்துக்கணும், அவள் இவள்னு சொல்கிற நினச்சிக்க கூடாது. அப்போ அந்த மூத்தவள்னு சொல்லக்கூடியவா தான் வந்து பார்த்திங்கன்னா மகாவராகி. அப்போ அதில் எத்தனையோ ஸ்வரூபம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வாரூட வாராகி இருக்காங்க, ஸ்வர்ண வாராகி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை வாராகி இருந்தாலும் அதில் முதன்மையான தெய்வம் யார் அப்படின்னா மகாவராகின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது அந்த மகாவராகியோட மூல மந்திரம் தான் நம்ம இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னோம். ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுதும் மிகப்பெரிய மாற்றம் வரும். அதில் என்ன ஸ்பெஷலைஸ்டுனா நம்மளோட மகாவராகி பீடத்தில் என்னென்னா நம்மளுடைய தனாகர்ஷண கணபதியோட வழிபாடுகளும் அன்னைக்கு இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேத்துவோட தன்மை தான் அதிதேவதா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கணபதி. அப்போ தனாகர்ஷண கணபதியை நம்ம அங்கே பிரதிஷ்டை ஆயிருக்கார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாவராகி அம்மன். அப்போது வாராகின்னு வரும்போது துர்கா மட்டும் ராகுக்குள்ள தன்மை கிடையாது அன்பர்களே, சரிங்களா? வாராகி அம்மனோட தன்மையும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுக்குள்ள தன்மை உண்டு. அப்படிங்கும்போது ராகுக்குள்ள பெரிய பிரீத்தி வந்து பார்த்திங்கன்னா துர்கையும் வாராகியும் உண்டு. அதே மாதிரி தான் கேத்துவுக்கு இன்னொரு தெய்வம், அதே மாதிரி குருவுக்கு இன்னொரு தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்போ அங்கே வந்து செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக, திருச்செந்தூர் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக அங்கே நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது அந்த வழிபாடுகளை நீங்களும் வரணும், எல்லாரும் வரணும், நம்மளோட நேயர்கள் எல்லாரும் வரணும். அதில் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் இந்த மாதிரி இந்த விஷயங்களை நீங்களும் அதை உணரணும். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், அங்கே வரும்போது வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில் வரும்போது அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்குறேன், எல்லாரும் கற்றுக்கோங்க. கற்றுக்கும் போது அந்த வழிபாடுகளை செய்ய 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 நம்ம வந்து ஒரு லட்சம் வந்தால் நான் சாமி கும்பிடுவேன், எனக்கு இந்த டீலை முடிச்சு கொடுத்தா உனக்கு பத்தாயிரம் கொடுக்குறேன், நான் எனக்கு ஒரு கோடி ரூபா லோன் வாங்கி கொடுத்தா நான் ஒரு லட்ச ரூபா காசு கொடுக்குறேன், இந்த லெவல் பக்தி போகிறத விட வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமையில். ஏன்னா சில நேரங்களில் வராமல் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும் தெய்வம். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சில பேருக்கு பத்து நாளில் புரியும், சில பேருக்கு நூறு நாளில் புரியும், சில பேருக்கு பத்து வருஷத்தில் புரியும், சில பேருக்கு புரியாது. அது அவங்க அவங்களோட சுயஜாதகத்தை பொறுத்து. பட் இருந்தாலும் இந்த மாதிரி சரணாகதி தத்துவத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்துல கிடையாது. இதில் நம்ம முன்னாடியே மேடம் கேட்ட மாதிரி இதில் எந்த ஒரு இன்டென்ஷனோ இது சுய பெருமைக்காகவோ அதுக்காகலாம் நம்ம செய்யலை.
இதே போல் தான் அடுத்தது நம்ம கொடைக்கானலில் நம்ம பண்ணக்கூடிய தியான சென்டர் வந்து நம்ம பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது அதுவும் எதுக்காக அப்படின்னா ஒரு ஒரு அவுட்ரு ஏரியாவில் பண்ண போகிறோன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் தியானம்னா என்ன, யோகம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பண்ணுறோம். நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க, நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக மேக்ஸிமம் எல்லா ஏரியாவும் கவர் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் Astrology சார்பாகவும் ஸ்ரீ ஃபவுண்டேஷன் சார்பாகவும் வரும். கண்டிப்பாக அதில் நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமை நிகழ்ச்சியும் கண்டிப்பாக நம்ம அதில் தகவலாக சொல்லுவோம் நண்பர்களே.
மக்கள் நலனுக்காக நீங்க நடத்தவிருக்கிற மகாவாராகி சிறப்பு வழிபாடு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் சார். நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நன்றி
ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
தவட்டுப்பால் அந்தியூர் தவட்டுப்பாளையங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தாங்க.
உங்களுடைய வயதுமா?
எனக்கு வயது ஐம்பத்தி ரெண்டுங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ரா ராசி வந்து மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
ஆ தூங்குனா கன கனவு வந்துட்டே இருக்குதுங்க.
அம்மா கேட்கலாம் உங்களுக்கு.
ஒரு
அம்மா நீங்கள் ரொம்ப நீங்கள் ஒரு என்ன சொல்கிறதுனா வெரி குட் உமன்மா, அதாவது ஒரு ஜாலியான ஆள்மா நீங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க, அதில் அந்த கனவு பலன்கள்லாம் உட்காந்து படிக்காதீங்க, தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் தான் வரும். அதனால் இதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எப்பயுமே இதை நான் சொல்கிறது எளிமையான வழிபாடு வச்சுக்கோங்க, ஆனால் காலத்துக்கும் செஞ்சுட்டே வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு கால நேரத்தில் அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஏதாவது பழமையான சிவாலயத்துக்கு போயிருங்க, அங்கே போய் உட்காருங்க. இல்லைன்னா உங்களுக்கு அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் உணரக்கூடிய தியானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா தியான நிலையில் அந்த டயத்தில் உட்காந்துட்டு சிவபெருமான மனதார கும்பிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட துர்காதேவியை மனதார கும்பிடுங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுதே தேவையற்ற விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போயிடும். அதே மாதிரி இடுப்பு சம்மந்தமான விஷயங்கள், யாராவது உங்களை ரொம்ப சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப நம்பாதீங்க. அதில் இருக்கக்கூடிய அதில் என்ன எதுக்காக அவங்க சிரிக்கிறாங்கன்றதை உள்நோக்கி பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த மீச முறுக்கின தெய்வம் வந்து உங்கள் கூடயே நிழலா துணையாக இருக்குமா. நன்றி
வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், எம் நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம்மா, உங்க பேருமா?
பாண்டியம்மா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
தங்கச்சி பையனுக்கு தங்கச்சி பையனுக்காண்டி கேட்கணும்.
அவரோட பேரு வயது சொல்லுங்க.
அவரோட பேர் ஜெய் ஹரிஷ்.
ம்
மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
சார் வணக் வணக்கம் சார்.
வணக்கம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாம்.
அவனுக்கு பொண்ணு சரியா அமைய மாட்டேங்குது, கல்யாணம் எப்போ தான் முடியும் சார்?
ஆமாம், இந்த பையனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையான விஷயங்கள்லாம் கடந்தாச்சுமா, சரிங்களா? இப்போ வரக்கூடிய அமைப்பில் ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுமா. இந்த இதில் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பொருந்தும், அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும், இதெல்லாம் சொல்கிறத விட்டுட்டு கட்ட பொருத்தமும் சேர்த்து பாருங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, இதில் வசிய பொருத்தலையா, அஜிஜோ வசிய பொருத்தலையே அப்படின்லாம் கழிக்கக்கூடாதம்மா. நான் சொல்கிறது என்னென்னா, கட்ட பொருத்தம்ங்கிறது நட்சத்திர பொருத்தத்தோட கட்ட பொருத்தமும் பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் எளிமையாக நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க இந்த வைகாசி மாதத்துலேருந்து மேக்ஸிமம் போனால் இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளேயே ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு சொல்லியே நீங்கள் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுவீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? இது விடாமல் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா ஒரு தெய்வத்தை இறுக்கி பிடிங்க. நேராக பட்டீஸ்வரம் துர்கை அம்மன் கோயிலுக்கு போங்க. காலையில் நேரத்துக்கு போங்க. காலையில் நேரத்துக்கு போயிட்டு மத்தியானம் வரைக்கும் இருங்க. பட்டீஸ்வரம் எங்கே இருக்குன்னு கேட்கக்கூடாது. கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் தாராசுரத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே வந்து பக்கத்தில் அங்கே சுவாமியை கும்பிட்டு முடிச்சு மத்தியான டயத்தில் போனீங்கன்னா கல்யாணமாகக்கூடிய ஸ்தலம் என்னன்னு கேளுங்க. எனக்கு அந்த ஸ்தலமோட பேர் தெரியும், பட் நீங்கள் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்கிறவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க வாயால் கேட்டுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை கட்டி தழுவி அம்பாள் வந்து இருப்பாங்க, அந்த திருக்கோலத்தில் இருப்பாங்க. அங்கே போயிட்டு சுவாமியை மனசார வழிபட்டுட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த குழந்தைய, அதாவது அந்த பெண் குழந்தையோட, பெண் குழந்தைன்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மகளோட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, மருமகளோட வரேன் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சின்னு மட்டும் வாங்க. அப்படிங்கும்போது சீக்கிரமாக கல்யாணம் நடக்குமா. கட்ட பொருத்தம் நட்சத்திர பொருத்தத்தோடு சேர்த்து பாருங்கம்மா. நிறைய நல்லதுகள் நடக்கட்டும்மா. நன்றி
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க.
ஆ திருச்சி மா திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
ம், உங்க பேருமா?
என்னோட பையனுக்காக கேட்கணும்.
சரி, பையனோட பேரு வயது சொல்லுங்க.
பையனோட பேர் கார்த்திகேயன், வயசு இருபத்தி ஒம்பது.
ம், சரி, கேட்கலாமா?
திருமணத்துக்காக கேட்கணும் சார்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, கடக லக்கணம்.
ம் ம் சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் குரலை ஃபெமிலியராக கேட்ட மாதிரி இருக்கே.
என் பேர் புவனேஸ்வரி சார்.
சரிம்மா சரிம்மா. அம்மா, இப்போது வந்து இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா நீங்கள் செய்ய வேண்டியது விடாமல் வழிபட வேண்டியது நாகராஜா வழிபாடு. குறிப்பாக நாகர்கோயிலுக்கு போய் வழிபாடுகள் செய்ய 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 நிறைய மாற்றங்கள் இருக்குமா. இந்த ஜாதகத்துக்கு ராகு கேது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அவரோட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது நீங்கள் போயிட்டு வரும்பொழுது இந்த பையனுக்கு தகுந்தாற் போல் அமையக்கூடிய வந்து இது அமையுமா. பட் அந்த ஜாதகத்தோட தன்மையை என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் சுய ஜாதகத்தை வந்து பர்சனல் கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் தெரிஞ்சுக்கும் போது நிறைய நன்மைகள் வரும். பட் பழைய விஷயங்களை நினச்சி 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 அவர் வந்து பேசக்கூடிய அமைப்புகளும் ரொம்ப குவாலிட்டி கான்ஷியஸாக இருந்துட்டு இருப்பாருமா. அதனால் சில பேர் ஹர்ட் ஆயிடுவாங்க. அந்த விஷயங்கள் மன விஷயங்கள் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு சிவனை விடக்கூடாது. பிரதோஷ காலங்களில் நிறைய அபிஷேகங்கள் பண்ண பண்ணவே அந்த பழைய விஷயங்களை வச்சு வச்சு பேசக்கூடிய, அடுத்தவங்களுக்கு ஹர்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் மாறக்கூடிய அமைப்பை சிவபெருமான் கொடுப்பாருமா. நன்றி.
சார், வாராகி வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது மக்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. குறிப்பா வந்து நிவேதனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதுளை முத்து வச்சு நிவேதனம் பண்ணுவாங்க. வழிபாடு வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா நமக்கு ஏதாவது திரும்ப வந்துடும் அப்படின்ற மாதிரியான பயமும் இருக்கு. ஒரு ஒரு பொருளை வச்சு நிவேதனம் பண்றாங்க. இதுல ஏதாவது மித்து இருக்கா சார்? இல்ல வழிபாடு இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற முறைகள் ஏதாவது இருக்கா?
அதாவது அம்பாளுக்கு வந்து வாராகி அம்பாளுக்குன்னு சில விஷயங்கள் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் ஆமாம் பிடிக்கும். அம்பாளுக்கு கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வகைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்கும். அந்த அதாவது படைக்கக்கூடியது, நம்ம காமன் லாங்குவேஜில் சொன்னால் படைக்கக்கூடியது, அதுதான் நிவேதனம் சொல்கிறாங்க. அந்த நிவேதனம் பண்ணுறது வந்து தாராளமாக அதையும் படிக்கலாம், பண்ணலாம். அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு இது வைக்கலைன்னா ரிட்டர்ன் அடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கா? அது மித்துன்னு மேடம் எது சொல்கிறாங்கன்னா ஒரு மாயையான விஷயங்கள், ஒரு பொய்யான விஷயங்களை தான் மேடம் மித்துன்னு சொல்லும் போது எளியவருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. வாராகி வந்து ரொம்ப அன்பானவ. அதே மாதிரி நான் திருப்பி ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், இதில் வந்து அவரவர் நம்பிக்கை, நான் சொல்கிறது புரியுதுங்களா? தேங்காயில் விளக்கு வச்சு அம்பாளுக்கு கும்பிட்டா இது நடக்கும் அப்படி, அதெல்லாம் ஓகே, நான் வந்து இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்கலாம். பட் அதெல்லாம் கூட ஒரு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? அம்பாள் உங்கள் கூட இருக்கான்னு நினைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வழிபாடுக்குள்ளே போய் காரியம் சாதிக்கிறதுக்காக மட்டுமே அம்பாள்கிட்ட போகாமல், திருப்பியும் சொல்கிறேன், சாஸ்திரங்கள் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வாராகியை வழிபடுபவரை பகைக்காதேன்னு எழுதியிருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதை நான் தமிழாக்கத்தில் சொல்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்பாள் எப்படிப்பட்ட தெய்வம்னா, நீங்கள் அம்பாளை சக்தி ஸ்வரூபமாக நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கூட அப்படியே வந்துடுவா, நிழலாக காத்துன்னு வந்துடுவா. அப்போ அந்த அம்பாளை போய் நம்ம ஏன் கேட்கணும்? நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் ஆத்துக்கு மீன்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு என்ன நடக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு என்ன நடக்கணும், எல்லாமே அம்பாளுக்கு தெரியும். அப்படிங்கிறத நீங்கள் சரணாகதி தத்துவத்தில், அம்மா நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா ஜெயிக்க வைக்கணும், அடியே எனக்கு எதுவுமே தெரியாது, நான் உன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லும்போது, ஏதோ நம்ம ஆரம்பத்தில் சொல்லும்போது தோணும் உங்களுக்கு, என்னடா இது எதுவும் வேண்டுதலே இல்லாத ஒரு தெய்வமா அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அவங்களோட ஒரு அஃபினிட்டியாக, அஃபினிட்டினா ஒரு லவ்வோட அதை ஒரு அப்படி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பவர் தெரியும் பாருங்களேன். அந்த பவரோட தன்மை வந்து அது வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கு தான் நான் திருப்பியும் சொன்னேன், வாராகினா உக்ரமான தெய்வம், அப்படி தெய்வம் இப்படி தெய்வம்னா சில பேர் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வாராகியை வச்சு இருக்கும்போது பக்கத்தில் வந்து வேறு தெய்வங்களை வைக்கக்கூடாது, வாராகி சண்டை போட்டுருவா அப்படி சொல்கிற ஆள் தான் தப்பான ஆளாக இருப்பாங்க. நான் சொல்கிறது புரி புரியுதுங்களா? அந்த மாதிரி குழப்புறவங்க தான் உங்களை குழப்புவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். சுவாமி உங்களை எதுவுமே செய்யாது. அதனால் இப்படித்தான் கும்பிடணும், இப்படி கும்பிட்றதுக்கு இப்படி கும்பிடணும், பத்து விளக்கு ஏற்றுனா தான் அம்பாளுக்கு ஏ ஏற்றுப்பாங்க, இருபத்தேழு விளக்கு ஏற்றுனா தான் ஏற்றுப்பாங்க, நீங்கள் கொப்பரைக்காயை வச்சு உடச்சாதான் சுவாமிக்கு பிடிக்கும், அப்படியெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் கூட அம்பாளுக்கு உங்களை என்ன பிடிக்கும்னா, நீங்கள் அன்பாக இருக்கீங்க பார்த்தீங்களா, மனசார அன்பாக கும்பிடுங்க அம்பாளை. நீங்கள் கேட்டதையும் கொடுப்பா, அது கரெக்டாக கொடுக்க வேண்டிய நேரத்தில் தான் கொடுப்பா. நீங்கள் கேட்காத நிறைய நல்ல விஷயங்களும் கொடுப்பா, கெட்டவங்க யாருன்றதையும் காட்டி கொடுப்பா. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாராகியோட அற்புதங்களை தெரிஞ்ச அன்பர்கள் யாராக இருந்தாலும் வாராகியோட பெருமைகளை கீழே சொல்லுங்கள். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை, ஒரு மாயையான பொய்யான விஷயங்கள் எல்லாமே வாராகி பக்தர்கள்லாம் சேர்ந்து தான் அதை நீங்கள் சொல்லும் போது தான் வழிபடணும்னு ஆசையோடு இருக்கவங்களும் சந்தோஷமாக வழிபடுவாங்க. அதுவே நீங்கள் செய்கிறது வாராகிக்கு ஒரு பெரிய புண்ணியம், அது உங்கள் குடும்பத்துக்கும் வருங்கிறது தான் சத்தியம். அதனால் அந்த வாராகியோட தன்மை கிடஞ்சதுன்னா யா நீங்கள் என்ன கிடச்சிதோ, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, நீங்கள் என்ன அதை அனுபவிச்சிங்களோ அந்த அனுபவங்களை சொல்லும் போதும் அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லும் போதும் அது மூலமாக அந்த கமெண்ட்டை படிக்கக்கூடிய அன்பர்களும் வழிபட ஆரம்பிப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கும் நிறைய நல்லதுகள் வந்து வாராகி கொடுப்பாங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே.
இன்றைய நிகழ்ச்சியில மகாவாராகியை பத்தின நிறைய நல்ல விஷயங்கள், எப்படி நம்ம முறையான வழிபாடு வச்சுக்கணும், ஒரு நல்ல பிரார்த்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி எங்கிட்ட ஜாதகம் அடியன்ட்ட பார்த்துக்கணும், பிரசன்னம் பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழனில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் நமக்கு அலுவலகம் மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. அங்கே தேவையினாலும் தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம பண்ணுறோம். அதுக்கு உண்டான விவரங்கள் வேணும்னாலும் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து கலந்துக்கணுங்கிறவங்களும் கலந்துக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி பதினெட்டாம் தேதி நம்ம கோயில்பட்டியில் வச்சு மகாவாராகி அம்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அதே மாதிரி நம்மளுடைய விநாயகருக்கும் வழிபாடுகள் ராகுகேது பயிற்சி சம்பந்தமாகவும் அதே மாதிரி நம்ம குரு பயிற்சியை ஒட்டியும் நம்ம மிகப்பெரிய லெவலில் நல்லபடியாக பூஜைகள் பண்ணணும்னு நினைக்கிறோம். எல்லாரும் நம்ம நேயர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். அதோட தகவல்களும் கீழே தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.